யாருக்குள் துணிவு இருக்கிறது? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யாருக்குள் துணிவு இருக்கிறது? கடவுளால் திருமுழுக்கின் வழியாக யாரெல்லாம் அழைக்கப்பட்டு ஜென்ம பாவம் கழுவப்பட்டு அவருடைய கண்களுக்கு முன்பதாக நிறைவுள்ளவராக இருக்கிறார்களோ அவர்களுக்குள் கடவுள் கொடுக்கிற வல்லமை துணிவாக வெளிப்படுகிறது. பாவத்தை அறிக்கை செய்கின்ற பொழுது பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறும்படியாக இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் யாரெல்லாம் கழுவப்பட்டு தூய்மையாக்கப்படுகிறார்களோ அவர்களுக்குள் துணிவு இருக்கிறது. யோவான் நற்செய்தி 8:32 வாசிப்பது போல, உண்மையை அறிவீர்கள், சத்தியத்தை அறிவீர்கள், வார்த்தையை அறிவீர்கள், அந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்க சொன்னது போல இறை வார்த்தையின் வழியாக வருகிற விடுதலை யார் பெற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குள் துணிவு இருக்கிறது. யோவான் நற்செய்தி 8:36 வாசிக்கிற மகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்தால் என்று உண்மையான மெய்யான விடுதலை இல்லை என்று சொல்வது போல இயேசு கிறிஸ்துவின் வழியாக, உலகத்தின் வழியாக அல்ல, இயேசு கிறிஸ்துவின் வழியாக, மனிதர்கள் வழியாக அல்ல, இயேசு கிறிஸ்துவின் வழியாக வருகிற விடுதலையை நீங்கள் நான் பெற்றுக்கொள்கின்ற பொழுது உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் துணிவு இருக்கிறது. அத்தகைய துணிவை நாம் பெறுகின்ற பொழுது திருத்துதர் பணி 10:38 இயேசு பெருமான் செல்லும் இடமெல்லாம் பிசாசு துன்பப்படுத்திய அனைவரையும் சுகப்படுத்தி நன்மை செய்து கொண்டு சொன்னது போல அத்தகைய பணியை நாமும் செய்ய முடியும். ஏனெனில் கடவுள் கொடுக்கிற துணிவு நமக்குள் இருக்கும் பிரியமானவர்களே. அப்பொழுது நீங்கள் நான் சொல்ல முடியும், பிலிப்பியர் 4:13 பவுலடியார் சொன்னது போல, எனக்கு உறுதியூட்டும் இயேசுவினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. இத்தகைய துணிவை பெற கடவுள் அழைக்கிறார். இத்தகைய துணிவை பெற்று துணிந்து செயல்படுவோம். கடவுளுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.